கொடுத்த துன்பம் தவறு, ஆதலால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வரத்தை தர நான் விரும்புகிறேன் அப்படின்னு கேட்கிறார். என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படின்னு. அந்த சமயத்தில் நளன் தனக்காக எதுவும் கேட்கல. பகவானே, நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்தில் யாருமே படக்கூடாது. நாடு இழந்து, வீடு இழந்து, அடையாளம் இழந்து வாழும் நிலை எந்த ஒரு மனிதனுக்கும் வரக்கூடாது. அதே போல என்னுடைய மனைவி பட்ட கஷ்டத்தை வேற எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது. தனது கணவனை பிரிந்து தாய் தந்தையரின் வீட்டுக்கு சென்று உட்காரும் நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாது. அதனால் எங்கள் கதை, அதாவது இந்த நளதமயந்தியின் கதையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு மட்டும் கேட்கிறார். அதனாலேயே இந்த Naladhayamanthi கதையை கேட்டால் சனியின் பாதிப்பு குறையும் என்ற நம்பிக்கை பலர் மத்தியிலும் உண்டு. இந்த நம்பிக்கை உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு மாதிரியா சனி விலகும் நேரத்துல இந்த கதையை எல்லாரும் படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்னிடம் இருக்கு. இருந்தாலும் மேலும் நாடிலிருந்து, வீடிலிருந்து, அடையாளம் இழந்து, தனது உறவுகளை இழந்து தவிக்கும் திரிபவர்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்லதொரு வாழ்க்கை அமையட்டும் அப்படின்னு இறைவனை வேண்டி இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி.